அரசு எவ்வாறு முகம் கொடுக்கப் போகிறது, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கேள்வி என்பதாக அது அடையாளப்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். ஏனைய பத்திரிகையிலும் அது குறித்த தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. தினக்குரல் பத்திரிகை பின்வருமாறு குறிப்பிடுகிறது. முப்பது வீத தீர்வை வரியால் பெரும் பாதிப்பு ஏற்படும், எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் என்பதாக அதற்கு தலைப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் இலங்கையிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்ற சகல பொருட்களுக்கும் முப்பது வீத பரஸ்பர தீர்வை வரியை விதித்திருக்கிறார். இது நாட்டின் ஏற்றுமதிகளின் மீது கடுமையான எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும். இதை அரசாங்கம் எவ்வாறு எதிர்கொள்ளப் போகிறது என்பதாகவே அவர் கேள்வி எழுப்பியிருக்கின்றார். விசேட அறிக்கை ஒன்றை நேற்று வியாழக்கிழமை வெளியிட்டு அவர் இதனை குறிப்பிட்டிருக்கிறார். ஆடை, தேயிலை, ரப்பர், தகவல் தொழில்நுட்பம் மற்றும் மீன்பிடி துறைகளுக்கு கடுமையான எதிர்மறையான தாக்கத்தை இது கொண்டு வரும் என்பதாகவும் அவர் இதில் சுட்டிக்காட்டியிருப்பதையும் நாங்கள் காணலாம். நமது நாட்டின் ஏற்றுமதியில் இருபத்தி ஆறு தசம் நான்கு சதவீத பங்களிப்பை பெற்றுக்கொள்ளும் தரும் ஏற்றுமதி தளமாக அமெரிக்கா திகழ்ந்து வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் நமது நாட்டின் ஏற்றுமதி மதிப்பு மூன்று தசம் எட்டு பில்லியன் டாலராகும். எனவே முப்பது சதவீத தீர்வு வரி விதிக்கப்படுவதால் ஏற்றுமதி வர்த்தகம் கடுமையான நெருக்கடிகளை எதிர்கொள்ளும் என்பதான விடயம் அவரால் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. நமது நாட்டினுடைய ஆடை ஏற்றுமதியில் அறுபது சதவீதம் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டு வருகிறது. இந்த வரி விதிப்பால் நாட்டிற்கு வரும் கொள்வனவுகளுக்கான கேள்வி முப்பது தொடக்கம் நாற்பது சதவீதம் வரை குறையும். இது ரப்பர் மற்றும் தேயிலை துறைகளின் மீது கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தும். நாட்டிற்குள் வரும் டொலரின் அளவை குறைத்து ரூபாவின் மதிப்பு குறைவதற்கும் வழிவகுக்கும். இதன் மூலம் பணவீக்கத்துக்கு வழிவகுத்து இறக்குமதி செலவுகளை அதிகரிக்கக்கூடும் என்பதான விடயமும் அவரால் சுட்டிக்காட்டப்படுகிறது. இது தவிர ஆடை தொழில்துறையில் சுமார் மூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் பேர் பணிபுரிவதனால் இந்த வரிகள் விதிக்கப்படுவது வேலை பாதுகாப்புக்கு மரண அடியை ஏற்படுத்தும். எனவே நமது நாட்டை ஏற்றுமதி சார்ந்த வெளிநாட்டு நேரடி முதலீட்டு மையமாக பேணி செல்வதற்கு கடுமையானதொரு தடையாக இந்த வரி விதிப்பு அமைந்து காணப்படும் என்பதாகவும் அவரால் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. இந்த கட்டமைப்பு சார் வர்த்தக நிலுவை தொடர்ந்து நீடித்து வரும். எனவே ஏற்றுமதி இடங்களை பல்வகைப்படுத்துவதன் மூலமே இதை தவிர்க்கலாம். விதிக்கப்பட்ட நாற்பத்தி நான்கு சதவீத வரியிலிருந்து முப்பது சதவீதமாக குறைக்கப்பட்டமையானது நமது நாட்டில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது என்று பலர் கருதினாலும் இந்த அளவு உயர்மட்ட தீர்வை வரியை விதிப்பதானது நமது நாட்டுக்கு பெரும் பாதகங்களை கொண்டு வரும். இதனால் வியட்நாம் மற்றும் பங்களாதேஷ் போன்ற நாடுகளுக்கு சாதகமான சூழ்நிலையை உருவாக்கும். எனவே ஆடைத்துறையில் நாம் கொண்டிருக்கும் உயர் தயாரிப்பு நாமத்தை இழக்கும் நிலை ஏற்படலாம். எனவே பெறுமதி சேர் தேயிலை மற்றும் ரப்பர் சார்ந்த பொருட்களுக்கும் இதனால் பெரும் தாக்கம் ஏற்படும் என்பதான விடயமும் அவரால் இதன் பொழுது சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. இந்த தீர்வை வரிகள் விதிக்கப்படுவது நம்ம நாட்டினுடைய பல்வேறு துறைகளின் மீது கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த பிரச்சினைக்கு அரசாங்கம் வழங்கும் பதில்களும் தீர்வுகளும் என்ன? தொழில் இழப்புகள் மற்றும் தொழிற்சாலைகளை மூடுதல் என்பன சமூக பேரழிவை உருவாக்கக்கூடும். இது வறுமை அதிகரிப்பிற்கும் காரணமாக அமையும். இது போன்ற சூழ்நிலைகளில் இந்த பிரச்சினைக்கான தெளிவான தீர்வை அரசாங்கத்திடமிருந்து அறிந்து கொள்வது எமக்கு முக்கியம். எனவே எதிர்க்கட்சி என்ற வகையில் ஐக்கிய மக்கள் சக்தி நாட்டுக்கும் மக்களுக்கும் ஏற்றுமதி துறைக்கும் தன்னால் முடிந்த அதிகபட்ச ஒத்துழைப்பை பெற்றுத்தரும் என்ற விடயம் அவரால் ஒரு அறிக்கை மூலமாக சுட்டிக்காட்டப்பட்டிருப்பதாகவே பத்திரிகைகள் பிரதானமாக இந்த விடயத்தினை வெளிப்படுத்தி நிற்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.